ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இப்போ எங்க வந்திருக்கேன்னா, எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா 9, 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட வழிகாட்டி கருத்தரங்கு என்ன பண்றாங்க, ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை யார் நடத்துறதுன்னா, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளையினுடைய சார்பாக தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியை யார் முன்னிலைப்படுத்துறதுன்னா, எங்க கிராமத்து கிராம நிர்வாகஸ்தர்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில தான் இதை அவங்க தான் முன்னிலைப்படுத்தி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல்வி சம்பந்தப்பட்டதுதான். காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த செல்வம் எதுனா அது கல்வி செல்வம் தான். அதனாலதான் வள்ளுவரே சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த உலகத்திலே அழிக்க முடியாத ஒரு செல்வம் எதுனா அது கல்வி செல்வம் தான். அதனாலதான் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த கல்வியை மையமாக கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு எங்க ஊர்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நான் உங்க முன்னாடி பகிர்ந்துக்கிறது பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர்ல உள்ள எல்லாருக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஆனா ரொம்ப டைம் ஆச்சு பாருங்க. இந்த இப்ப நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம், வாங்க போய் நிகழ்ச்சியை பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து எங்க ஊர் கிராம நிர்வாகத்தின் சார்பாக இவங்க வந்திருக்கிறாங்க. மாமா, இப்ப நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஊர்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்டது ஒரு கருத்தரங்கு ஒன்று நடத்திருக்காங்க. அந்த கருத்தரங்குக்கு இப்ப நீங்க வருகை தந்திருக்கீங்க. அந்த கருத்தரங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க வந்ததுக்காக?
இந்த கருத்தரங்க கூட்டம் என்பது 1970 சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் முன்னோடிகள் நடத்தப்பட்ட இந்த ஒரு நிகழ்ச்சி இப்போ மட்டும் கிடையாது. ஒரு 50 வருட காலமாக இந்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய நிகழ்ச்சி நம்முடைய பெரியவர்கள் படித்து பட்டம் பெற்று பகுத்தறிவு பெற்றவர்கள் இதில் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுதும் படித்து 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குவதாக இந்த சிறப்பு கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார்கள். எனக்கு மிகவும் கிராமத்தின் சார்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் வலுவடைய ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் மாணவ மாணவிகள் என்று கேட்டுக்கொள்கிறேன் கிராமத்தின் சார்பாக.
ரொம்ப ரொம்ப நன்றி மாமா.
இந்த அறக்கட்டளையில் நான் மட்டும் டெப்டி சூப்பரண்டா போலீஸாக ரிட்டையர்ட் ஆகி நான் பணி செஞ்சுட்டு இருக்கேன். பாண்டிச்சேரியில் ஆனால் செட்டில் ஆயிருக்கேன். ஆனால் நம்ம ஊர் மக்கள் ரொம்ப அதே நிலைமையில தான் இருக்காங்க. நானும் ஒரு கிட்டத்தட்ட 52 வருஷத்துக்கு முந்தி சப் இன்ஸ்பெக்டர் ஆகி டிஎஸ்பி ஆகி ரிட்டையர்ட் ஆனேன். ஆனால் நம்ம ஊரில் தனி விழுந்தா சீமேனு, வேறு வெளிநாட்டு போகிறது, இந்த மாதிரி யாருமே ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போல் வந்து ஜட்ஜி, போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு வரல. அதனால நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, நிறைய படிப்பு இருக்கு, நிறைய கல்வி இருக்கு. பைலட்டாக இருக்கு. என்னோட பையன் பைலட்டாக இருக்கான், என்னோட பொண்ணு அமெரிக்காவில் இருக்கான். அது போல எல்லாருமே செல்வ செழிப்போட இருக்கணும், வசதியோட இருக்கணும். கல்வி தான் ஒருத்தருக்கு மேம்பாடு, கல்வி தான் உயர்வு தரும், கல்வி தான் புகழ் தரும், கல்வி தான் அதிகாரத்தை தரும். அதே போல் வந்து அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வழிகாட்டி இது மாதிரிலாம் இந்த வருஷம் புதுசாக நம்ம தொடங்கிறோம். இதே வழிகாட்டி நிகழ்ச்சி ஒவ்வொரு வருஷமும் நம்ம நடத்தணும்னு தான் நம்மளோட நோக்கம். அது மாதிரி உயர்கல்வி கிடைச்சி ரொம்ப நல்லா போனோம்னா எல்லா வசதியும் இருக்கும். அவங்களுக்கு பயிற்சியும் முயற்சி இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, எப்படி நீங்க ஃபீல் பண்ற, உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்காது?
நான் வந்து இந்த சோனங்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவன்ற முறையில் இது ஒரு பெருமையாக கருதுறேன். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை ஒரு 10-20 நாட்கள் முன்னர் தான் ஒரு சில நண்பர்கள்லாம் சேர்ந்து அதை உருவாக்கணும். ஆனால் இவ்வளோ கூடிய விரைவிலேயே இப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனை ஊரில் இந்த மாதிரி திரு நித்யானந்தம் மற்றும் அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இருந்து இந்த ஃபங்க்ஷனை இவ்வளோ பெருசாக நல்லபடியாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி கொடுக்குற செய்தியாக இருக்குது. நான் இதில் கலந்துக்கிறதுக்கு, நானும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பெருமையாக நினைக்கிறேன்.
அந்த கருத்தரங்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது 2024 இந்த நிகழ்வு நடக்கிறது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கல்வியால் பிள்ளைங்கள்லாம் வளர்ச்சி அடையணும். அதை வந்து அவங்க ஊக்கம் கொடுக்க தான் வந்திருக்காங்க. அதை வந்து எல்லோரும் தாய்மார்கள் எல்லாரும் அதை பார்த்துட்டு அதை வந்து மகிழ்ச்சியாக எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 2024 வந்து இது ரொம்ப ரொம்ப சோனத்தில் இது ஒரு புதுவிதமான ஒரு இது நடக்குது அந்த கல்வியால். அது எல்லா பிள்ளைங்களும் வரணும், வந்து இதை அவங்களுடைய கருத்து உலகத்தை கேட்கணும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சோனங்குப்பத்தினுடைய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் இது. ஏன்னா இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்கிற எல்லா ஆண்களும் பெண்களும் நன்றாக படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறதுனால இந்த மாதிரி விழாவில் எல்லாரும் கலந்துக்கிட்டு அது சிறப்பிக்கிற வராங்க எல்லாருமே.
வருங்கால இந்த குழந்தைங்க நல்லா இருக்குன்றதுக்காக இது ரொம்ப நல்ல சந்தோஷமாக அப்ரிஷியேட் பண்ணுறேன்.
இது மாதிரி நிகழ்வு இது வரைக்கும் யாரும் எடுத்து செய்யலை. இப்போ சில பெரியவங்கள்லாம் எடுத்து செய்யும்போது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. என்னென்னா பிள்ளைங்களுடைய வளர்ச்சி எல்லாரும் கலந்து ஆலோசனை பண்ணி இந்த நிகழ்ச்சி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கிராம நிர்வாகம், எம்சிங்க, பொதுமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதனால் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் பாதிப்பில்லாத நல்லபடியாக இருக்கும்னு நினச்சி நம்பி இந்த விசேஷத்தில் நானும் கலந்துக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இவங்க வந்து எங்க ஊர்ல பிறந்து வளர்ந்தவங்க தான் இவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா புதுவை மாநிலத்துல இருக்கிறாங்க. ஆனா இவங்க அங்க போய் என்ன பண்ணாங்க, மேற்கொண்டு படிச்சு இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்ல வந்து பேராசிரியரா இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து எங்க ஊருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். ஆனா இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த கருத்தரங்குக்கு இவங்க இன்னைக்கு வருகை தந்திருக்கிறாங்க. அதுவும் எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். அந்த கருத்தரங்குல இவங்க பங்கேற்றது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு அவங்களுடைய மனநிலையை கேட்போம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அதை?
நான் உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்றேன். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவள் நான். இந்த சோனங்குப்பத்தில் முதல் முதல் பட்டதாரி பெண் நான். இன்னைக்கு நான் வளர்ந்து இந்த அளவிற்கு நிக்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் பேச வந்திருக்கேன்னு சொன்னா என்னுடைய கல்விதான் என்னை மேல தூக்கி விட்டுருக்கு. இந்த கல்வி, கல்வி, கல்வி. ஏன் இதை 3 தடவை சொல்றேன்னா, பெண்ணுக்கு முதல்ல கல்வி, அது பொருளாதார ரீதியா வந்தாலும் கல்விதான், வாழ்க்கை ரீதியாக வந்தாலும் கல்விதான். அதை கடந்து அவ போய் நிக்கணும்னு சொன்னா கல்வி வேணும்.
இப்பொழுது மாணவ மாணவியர்களுக்கான உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி karutharangam இனிதே துவங்குகிறது. முதலாவதாக cuddalore மாவட்டத்தில் உள்ள பிரைம் ஜிம் தமிழ்நாடு அகாடமி மற்றும் நான் ஸ்டாப் சர்வீஸ் என்ற சமூக அமைப்பிலிருந்து கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் தன்னுடைய உரையை மகிழ்ச்சியுடன் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த விழாவினை நமது கிராம நிர்வாகஸ்தார்கள் முன்னிலைப்படுத்தி நடத்துவதற்காக அனைவரையும் மேடையில் அமர வைக்கின்றார்கள். இப்பொழுது நமது கிராம நிர்வாகஸ்தார் முன்னிலையில் தமிழ்த்தாய் வாழ்த்து இசை ஒலிக்கப்படுகிறது. இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் வரவேற்பதற்காக வரவேற்புரையை மரியாதைக்குரிய சீமன் செல்வ சுப்பிரமணியன் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக நமது கிராம நிர்வாகத்தின் சார்பாக உரையை வழங்கி கொண்டிருக்கிறார். நமது கிராம நிர்வாகஸ்தார்கள் அனைவருக்கும் இந்த கதராடையை பொன்னாடையாக போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
இப்பொழுது நமது கிராமத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் பாலசுந்தர் அவர்களுக்கும் இந்த கதராடையை பொன்னாடையாக போர்த்தி கௌரவிப்பது மட்டுமல்லாமல் அவருடைய உரையை அவர் துவங்குகிறார். அடுத்ததாக இந்த கருத்தரங்கு விழாவின் தலைமை உரையாக மரியாதைக்குரிய இந்த மண்ணின் மைந்தர் திரு ஜ. நா. நித்யானந்தம் டிஎஸ்பி ரிட்டையர்டு அவர்கள் தலைமை உரையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பல்வேறு துறைகளிலிருந்து உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி கருத்தாளர்களாக வந்திருக்கும் அனைவருக்கும் சிறந்த கருத்தாளர் விருது வழங்கப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய கிராமத்தைச் சேர்ந்த திரு ஆ. Shanmugam, assistant general manager SBI retired அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு கருத்துரை வழங்கி கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக திருமதி டாக்டர் பெண்ணியம் செல்வகுமாரி ஜெயபால், பேராசிரியர், புதுச்சேரி அவர்களுக்கும் இந்த கதராடையை பொன்னாடையாக போர்த்து கௌரவிப்பது மட்டுமல்லாமல் மாணவ மாணவியர்களுக்கு கருத்துரை வழங்கவும் அவர்களை அன்புடன் அழைத்து பேச வைக்கின்றனர். இப்பொழுது தாமரை கண்ணனாக எனக்கும் நமது கிராமத்தைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் இந்த கதராடையை பொன்னாடையை போர்த்து கௌரவிப்பது மட்டுமல்லாமல் ஒரு சில வரிகளை பேசும்படி என்னை அன்போடு அழைக்கின்றார்கள்.
அடுத்தபடியாக இந்த கல்வி கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளிலிருந்து இங்கே உரையை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கும் அனைத்து கருத்தாளர்களும் தங்களுடைய உரையை ஆரம்பிக்கின்றனர். இதில் மாணவ மாணவியர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் வகையில் அவர்கள் எளிய முறையில் மாணவ மாணவியர்களுக்கு கருத்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கருத்தாளர்கள் தங்கள் கருத்துக்களை மாணவர்களுக்கு வழங்கி முடித்த பின்பு அந்த உரைகளில் ஒரு சில கேள்விகள் கேட்கப்படுகின்றார்கள். அதில் சரியாக பதில் சொல்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்குகின்றார்கள். இந்த விழாவிற்கு நோக்க உரை அளித்த மரியாதைக்குரிய திரு சி. திருமுகம் MA MEd MPL நிறுவனர் பிரைம் ஜிம் cuddalore அவர்கள் தான் எழுதிய நூல்களை இங்கே அன்புடன் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நமது கிராமத்தில் உள்ள மாமன்ற உறுப்பினர் மற்றும் நம்முடைய கிராம நிர்வாகஸ்தார்கள் சார்பிலும் நமது கிராமத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளையில் உள்ள அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் கதர் மற்றும் பொன்னாடைகளை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். நம்முடைய மாமன்ற உறுப்பினர் திரு பாலசுந்தர் அவர்கள் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளைக்கு தன்னுடைய பங்களிப்பாக ரூபாய் 10,001 மகிழ்ச்சியுடன் வழங்குகிறார். இதுவரையில் இந்த கல்வி கருத்தரங்கு மகிழ்ச்சியுடனும் சிறப்புடனும் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த கருத்தரங்கை நிறைவு செய்யும் வகையிலே மரியாதைக்குரிய திரு பரந்தாமன் அவர்கள் நன்றியுரையை வழங்குகிறார். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம எல்லாரும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாமரை கண்ணன். பாய்.